நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு இந்த தேதியில் பிறந்தவங்க நாலாம் நம்பர்காரங்க. இவங்களுக்கு உரிய கிரகம் ராகு. இதில் இப்போ நாலாம் தேதி பிறந்தவங்க அதிர்ஷ்டம், நல்ல விஷயங்கள் எப்படி success பண்ணணும், என்ன குணாதிசயம் அவங்களுக்கு, பரிகாரங்கள், ஒரு வேளை கஷ்டமாக இருந்தால் பரிகாரங்கள் என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். நாலாம் தேதி பிறந்தவங்க வித்தியாசமான சிந்தனை உடையவங்க. அதாவது எதையுமே டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணுவாங்க. பழைய விதிமுறைகளை உடச்சி எறிஞ்சிருவாங்க. அவங்களுக்கு ஓல்டு பிடிக்காது, ஒரு மாடர்ன் தாட். எந்த செயலையும் துணிச்சலாக செய்வாங்க, பயப்பட மாட்டாங்க. என்னென்னா இவங்ககிட்ட புத்திசாலித்தனம் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். அது என் அளவுக்கு மிஞ்சினா எதுவுமே கொஞ்சம் சிரமந்தான். ரொம்ப ஓவர் புத்திசாலியாக இருப்பாங்க. எதுலேயுமேங்க ஒரு புது வழியை தேடுவாங்க. பழைய வழி இருக்கு அதை விட்டுருவாங்க. புதுசாக எப்படி போகிறது அப்படிங்கிற மனநிலை இருக்கும் அவங்களுக்கு. அவங்களுக்கு சரின்னு பட்டுச்சுன்னா பயப்பட மாட்டாங்க, தைரியமாக செய்வாங்க. இப்போ ஏன் இதற்காக அப்படின்னு கேள்வி கேட்குறாங்கல்ல, அது நாலாம் நம்பர்காரங்க. பெரும்பாலும் இவங்க கூட்டத்தோடு சேர மாட்டாங்க, தனியாக தான் இருக்கும். எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் தனித்த சிந்தனை, தனியாக இருப்பாங்க. இவங்க யாரையாவது ஒரு தடவை நேசிச்சுட்டா அந்த நேசத்தில் உண்மை இருக்கும். ஆனால் பாருங்க, மனம் திறந்து பேச மாட்டாங்க, எல்லாம் மைண்டில் இருக்கும். அதனால கொஞ்சம் பேர் இவங்க தப்பாக நினைப்பாங்க. இப்போ நம்ம ஓப்பனாக பேசினாதான் நம்ம யாருன்னு தெரியும், மனசுக்குள்ளேயே வச்சிருந்தா. அதனால சில பேர் இவங்களுக்கு தப்பாக நினைப்பாங்க. நாலாம் தேதி பிறந்தவங்க வாழ்க்கையில ஏற்றத்தாழ்வுகள் அதிகமாக இருக்கும், அப்ஸ் அண்ட் டவுன்ஸ். இவங்க தொழில் வந்து ஐடியில் இருக்கும், ஐடியில் இருக்கும், ஆராய்ச்சி பண்ணுறதுல இருக்கும், பிஸ்னஸ் பண்ணுவாங்க, எதையாவது கண்டுபிடிக்கிறது, அந்த மாதிரி மீடியாவில் இருக்கிறது, எழுதுறது, சமூக ஊடகங்களில் கொஞ்சம் பேர் இருப்பாங்க, ஜோதிடம் பார்ப்பாங்க, கொஞ்சம் பேர் ஜோதிடம் பார்ப்பாங்க. இவங்க அவசரப்பட்டு முடிவெடுக்கக்கூடாது, ரொம்ப நிதானிச்சு எதையுமே டிசைட் பண்ணணும். இவங்களுக்கு கோபம் வந்தால், மௌனம் வந்தால் ரொம்ப நல்லது, பேசக்கூடாது. எல்லாரையும் சட்டு நம்பக்கூடாது, நல்லவங்களை தான் நம்பணும். தப்பான நபர்களை எப்படியாவது கண்டுபிடிச்சி அவங்க மேலே நம்பிக்கை வைக்கக்கூடாது. இவங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை வந்து சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை. இவங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர் வந்து நாலு, பதிமூணு, இருபத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்று. உங்களுக்கு அதிர்ஷ்டமான கலர் வந்து சாம்பல் நிறம், நீலம். அதிர்ஷ்டமான கல் வந்து கோமேதகம், வெள்ளி மோதிரமா இருக்கணும், அதுல கோமேதகம் பதிச்சிருக்கணும். ஆள்காட்டி விரல்ல போடணும், வலதுகை ஆள்காட்டி விரல்ல போட்டாங்கன்னா லைஃப் மாறுமா. இவங்க கால பைரவர் அப்படிங்கிற கடவுள் அந்த கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வரணும். குறிப்பா சனிக்கிழமை போயிட்டு வந்தாங்கன்னா வாழ்க்கையில் நல்ல பலன் கிடைக்கும். குறிப்பா அஷ்டமியில ராகு காலத்துல வழிபாடு செஞ்சா இன்னும் சிறப்பாக இருக்கும். குழப்பங்கள் இருக்குதா விநாயகர் கும்பிடுங்க. கால பைரவர் வந்து success. விநாயகர் வந்து வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய குழப்பங்களை தீர்க்கக்கூடியவர். எதிரிகள், நமக்கு எதிரிகள் தீவினைகள் வருது, ரொம்ப கஷ்டம் வருது தெரிஞ்சால் சிவனை கும்பிடணும். ஆக மூணு ஆப்ஷன் இருக்கு. ஒன்று காலபைரவர், இன்னொன்று விநாயகர், இன்னொன்று சிவபெருமான். இவங்க கோயிலுக்கு போகும்போதோ வழிபாடு செய்யும் போதோ போட்டுக்கிற ட்ரெஸ் வந்து சாம்பல் கலரில் இருக்கணும், இல்லைன்னா ப்ளூ கலரில் இருக்கணும். இப்போ வீடு கூட பெயிண்டிங் அந்த மாதிரி ஒரு பெயிண்டிங் பண்ணி அந்த வீட்டில் இருந்தாங்கன்னா நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும், எனர்ஜி கிடைக்கும். இவங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் பிராம் பிரீம் பவும் சக ராகவே நமக. இவங்க ரொம்ப சிரமத்தில் இருக்கிறாங்க, பொருளாதாரம், கடன், கஷ்டங்கள் இருந்தால் நீங்கள் ஏழைகளுக்கு ஏதாவது ஒரு அஞ்சு பேருக்காவது கருப்பு உளுந்து சாதம் கொடுங்க. மாடுகளுக்கு வந்து எள்ளு சாதம் கொடுங்க, ரொம்ப நல்லது. அடுத்து பதிமூணாம் தேதி பிறந்தவங்களை பற்றி பார்ப்போம். வணக்கம், நன்றி.